எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். தேவனுடைய பிள்ளைகளின் வாயில் எப்பொழுதும் இருக்க வேண்டிய ஒன்று துதிதான். அதனாலதான் சங்கீதக்காரன் சொல்கிறான், கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும் என்று சொல்கிறான். துதிப்பதே செம்மையானவர்களுக்கு தகுதியானது. தேவனுடைய பிள்ளைகளின் வாயில் எப்பொழுதும் இருக்க வேண்டியது துதி. சில நேரம் நம்மளோட வாயில என்ன இருக்கிறது? சிலரை நான் பார்ப்பேன், சிலருடைய வாயில பீடி இருக்கும், சிலருடைய வாயில வெத்திலை இருக்கும், சிலருடைய வாயில துர்நாற்றம் வீசும், சிலருடைய வாயில எப்பொழுதும் பொய், சிலருடைய வாயில எப்பொழுதும் புறங்கூறுதல், எப்பொழுதும் அவர்கள் முறுமுறுத்து கொண்டே இருப்பார்கள். யாராவது ஒருவனை குற்றப்படுத்தி கொண்டு, யாராவது ஒருவனை பேசிக்கொண்டு கரகர பொறுபுரண்டி சொல்லி அவருடைய வாயில இருந்து கொண்டே இருக்கு. ஆனா தேவனுடைய பிள்ளைகளுடைய வாயில் என்ன இருக்குன்னு தெரியுமா? எல்லாவற்றுக்காகவும் ஸ்தோத்திரம் என்று சொல்ல வேணும். வாழ்க்கையில என்ன ஏற்பட்டாலும் என்னதான் நடந்தாலும் முதலாவது நம்ம வாயிலிருந்து வரணும் என்ன தெரியுமா? பிரைஸ் the Lord, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நன்மையில் மாத்திரமல்ல தீமையிலும், துக்கத்தில் மாத்திரமல்ல சந்தோஷத்திலும், சந்தோஷத்தில் மாத்திரமல்ல துக்கத்திலும், நன்மையிலும் தீமையிலும், இழப்பிலும் ஏமாற்றத்திலும், எல்லா சூழ்நிலையிலும் கர்த்தரை நாம் ஸ்தோத்திரம் பண்ண பழகிக் கொள்வோம். ஆமா, எனக்கு அருமையானவர்களே, தேவன் அதற்காகத்தான் நம்மை ஏற்படுத்தினார். தேவன் நம்மை சிருஷ்டித்ததுக்கு காரணம் என்ன தெரியுமா? கர்த்தரை ஆராதிப்பதற்காகத்தான், கர்த்தரை தொழுது கொள்வதற்காகத்தான், கர்த்தரை மகிமைப்படுத்துவதற்காகத்தான் தேவன் நம்மை தெரிந்து கொண்டார் என்று வேதம் சொல்லுகிறது. ஏசாயாவின் புஸ்தகத்துல நான் அந்த வேத வசனத்தை கவனிக்கிறேன். 43வது அதிகாரம் 21வது வசனத்துல ஆண்டவர் சொல்றார், இந்த ஜனத்தை நான் எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த ஜனத்தை நான் எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள் என்று சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். அதனாலதான் ஏசாயாவின் புஸ்தகம் 42வது அதிகாரம் 8வது வசனத்திலே சொல்கிறார், என் நாமத்தின் மகிமையை விக்கிரகத்துக்கும் என் துதியை அங்கே மனுஷனுக்கும் வேறு ஒன்றுக்கு நான் கொடுப்பதில்லை. கர்த்தரை துதிக்கிற துதியை நாம தான் கர்த்தருக்கு செலுத்த வேண்டும், நாம தான் கர்த்தரை துதிக்க வேண்டும். அதுக்காக தான் தேவன் என்னையும் உங்களையும் தெரிந்து கொண்டார். தேவன் இந்த உலகத்திலே பிசாசை முதலாவது சிருஷ்டித்தது. பிசாசு என்று சிருஷ்டிக்கவில்லை, லூசிபர் என்ற ஒரு கேருப்பை அங்கே தேவன் சிருஷ்டித்தார். அவனுடைய வேலை கர்த்தரை ஆராதிப்பதுதான், கர்த்தரை துதிப்பதுதான். அங்கே பலவிதமான இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்களோட கர்த்தரை ஆராதிப்பதற்காக சிருஷ்டித்தார். ஆனால் அவனோ கர்த்தருடைய துதியை தனக்கென்று எடுத்துக்கொள்ள தொடங்கினான். கர்த்தருடைய மகிமையை தன் பக்கம் திருப்பிக் கொண்டான். தன்னை தேவர்களைப் போல காண்பிக்க நினைத்ததினால்தான் அவன் மேலிருந்து தள்ளப்பட்டு விழுந்து போனான். அவன் லூசிபராகினான், பிசாசாக மாறினான். அதுக்கு பின்னாக தேவன் தம்முடைய சாயலாய் தம்முடைய ரூபத்தின்படி தேவன் மனுஷனை சிருஷ்டித்தார். எதற்காக தேவன் சிருஷ்டித்தார் தெரியுமா? கர்த்தரை துதிப்பதற்காக. தேவன் மனிதனோடு ஒரு உறவை ஏற்படுத்தினார். அங்கே பகலின் குளிர்ச்சியான நேரத்துல தேவன் தோட்டத்தில வந்து மனிதனோடு பேசுவார், மனிதனோடு உறவாடுவினார். ஆனால் இன்றைக்கு மனிதர்கள் இதையும் இன்றைக்கு மறந்துவிட்டு கர்த்தருடைய துதியை விக்கிரகத்துக்கும் தேவனுடைய மகிமையை வேறொன்றுக்கும் கொடுக்க பழகிவிட்டார்கள். எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கு உங்களுடைய வாயில் இருக்கிறது என்ன? கர்த்தரை துதிக்கிற துதி எப்பொழுதும் உங்கள் வாயில் இருக்கிறதா? எப்பொழுதும் கர்த்தரை நீங்கள் துதிக்கிற ஜனங்களா இருக்கிறீர்களா? காலையில் எழுந்தவுடனே கர்த்தரை துதியுங்கள், மாலையில் ஆண்டவரை துதியுங்கள், உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது கர்த்தரை துதியுங்கள். நல்ல துதி ஆராதனைகளை சபைகளிலே செய்யுங்கள். ஆராதனையிலே கர்த்தரை மகிமைப்படுத்துங்கள். அதற்காகத்தான் தேவன் நம்மை தெரிந்து கொண்டார். ஹல்லேலூயா. கர்த்தரை எக்காலத்திலும் எப்பொழுதும் ஸ்தோத்தரிப்போம். நம்முடைய வாயில நம் கர்த்தரைய உயர்த்துவோம், தேவனை மகிமைப்படுத்துவோம். ஜெபம் பண்ணுவோமா? கர்த்தாவே, என் வாழ்நாள் முழுவதும், என் வாலிப காலம் முழுவதும், என் முதிர் வயது முழுவதும், என் ஆண்டவரை உயிருள்ள நாள் முழுவதும் உம்மையே துதிக்கப் போகிறேன் என்று சொல்லி கர்த்தரை மாத்திரமே துதிக்க உங்களை அர்ப்பணிக்கிறீர்களா? ஜெபம் பண்ணுவோம். பிதாவே, இந்த நேரத்தில் இந்த வார்த்தையை கேட்கிறவர்கள் உம்மை துதிக்கிற உள்ளத்தையும் நாவையும் ஜனங்களுக்கு கொடுப்பீராக. சங்கீதக்காரனாகிய தாவீது சொன்னதைப் போல, கர்த்தரை நான் எக்காலத்திலும் துதிப்பேன் என்று சொன்னதைப் போல, எப்போதும் துதிக்கிற உள்ளத்தை நாவை கர்த்தர் கொடுப்பீரா. சுவாமி, எங்கள் உள் வாயில் இருக்கிற முறுமுறுப்புகள், குற்றம் சாட்டுதல்கள், எல்லா சுத்தங்களை நீக்கி போடுவீரா. நான் கர்த்தரை கம்பீரமாய் பாடட்டும். கர்த்தர் ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தரையே துதியுங்கள், அவர் மகிமைப்படுவாராக. God bless you.